தொடர்ந்து எல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு. ஆல்ரெடி வந்து ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு, பாரதிய ஜனதா கூட்டணி அதிமுகவோட. திமுக அவங்க கூட்டணியில தான் இருக்காங்க, எங்க கூட விலகல யாரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சீமான் அவர்கள் தொடர்ந்து எனக்கு வந்து கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனித்து இன்னொரு டிவிக்கே உங்களுடைய தம்பி விஜய் அவர்களும் தனித்தான் வந்து கொண்டே இருக்காரு. ஒருவேளை சீமான் அவர்களோடு கை கோர்த்துக்கான வாய்ப்பு இருக்குமா, இல்ல சீமான் அவர்களோடு கை கோர்த்துக்கான வாய்ப்பு இருக்குமா விஜய் அவர்களோடு தவெக கட்சியோடு?
இல்லை, அவரு அவங்க அண்ணன் தம்பியா இருந்தாலும் கொள்கை வெவ்வேறு ஆயிடுச்சு, பாதை வெவ்வேறு ஆயிடுச்சு. உங்களுக்கு புரியுது. அவர் திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுங்கிறாரு. நாங்க திராவிடம் எங்க இனத்தினுடைய கொடிய புண்ணுங்கிறோம். நாங்க தமிழ் தேசியம்தான். எங்களுக்கு இருக்க இங்க இருக்க வேண்டியது, இருந்திருக்க வேண்டியதே தமிழ். இது தேசம், தமிழ் தேசம். இங்க இருக்க வேண்டிய அரசியல் தமிழ் தேச அரசியல்ங்கிறோம். அவர் அங்க மாறிட்டாரு. நாங்க பெரியாரது தமிழ் பேரினத்தினுடைய வரலாற்று பகைவனா பாக்குறோம். அவரு கொள்கை வழிகாட்டியா பாக்குறாரு. அது ரெண்டும் எதிர துருவமாயிடுச்சு. அண்ணன் தம்பின்னு உறவு தான் இருக்கு, கொள்கை உறவு ஒண்ணும் இல்லை. புரியுது உங்களுக்கு? அதனால அதை பேசி பயன் இல்லை.
கக்கன் அண்ணாவுடைய பேர் வந்து கழிப்பிடத்துக்கு வச்சிருக்காங்க, கழிவறை நினைவு போட்டு. ஆனா எங்க சட்டமன்றத்துல கல்லூரி ஈரோடு சட்டமன்றம் கலை சட்டமா பேரு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நியாயமா ஐயா கருணாநிதி அவர்கள் பேரை குடிப்பதற்கு தான் வச்சிருக்காங்க. அதுதான் அது இன்னும் அவர் பேரை வைக்காத இடம் குடிப்பகமும் இந்த கழிப்பிடமும் தான். ரெண்டு இடம் தான் இருக்கு. எல்லாத்துக்கும் வச்சுட்டாங்க. ஜல்லிக்கட்டு விளையாட்டு போட்டிக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் பேரை வச்சீங்க. சொல்லுங்க. நீங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அதை திரும்ப திரும்ப வைக்கிறாங்க. இந்த நாட்டில் ஒரு நேர்மை நேர்வழிமா வாழ்ந்த ஒரு பா மாபெரும் மனிதர் ஐயா நம்ம தாத்தா கக்கன் அவர்கள். அப்புறம் உங்களுக்கு தெரியும், உங்க கட்சியினுடைய நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர்கள் கொண்டு கழிப்பிடத்துக்கு வைக்கிறதுங்கிறது அது எப்படி எடுத்துக்கிறது? மதிக்கிறாங்களா அவமதிக்கிறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது. இப்போ அதிகாரத்தில் இருக்கும்போது அவங்க அவங்க அப்பா பேரை வச்சு வச்சு பார்க்குறாங்க. இந்த அதிகாரம் நிலையானது இல்லைங்கிறது அவங்க நினைவில் இருந்தால் இதெல்லாம் நடக்காது. ஒரு நாள் இது மாறிச்சுன்னா அந்த பேர் மாறிடும், அவ்வளோதான். இது ஒரு பெரிய இது இல்லை, அதை போய் பொருட்படுத்திக்க வேண்டியதில்லை. சரி, கொஞ்ச நாள் வச்சு பார்த்து அப்பா பேரை பார்த்து பெருமைப்பட்டு மகிழ்ச்சி அடைஞ்சுக்கிற வேண்டியதுதான்.